சிக்கப்போகும் சினிமா நட்சத்திரங்கள் ஆளுநர் பயணத்தின் பின்னணியில் இவ்ளோ விஷயமா? டெல்லி ராஜகோபாலன் பரபரப்பு தகவல். தமிழகத்தில் போதைப்பொருள் என்பது சர்வசாதாரணமாக கிடைத்து வருகின்றது. பள்ளி படிக்கும் மாணவர்கள் முதல் அனைவரிடமும் போதைப்பொருள் கலாச்சாரம் அதிகரித்து வருகின்றது. சமீபத்தில் திமுக அயலக அணியை சேர்ந்த jaffersadik போதைப்பொருள் விவகாரத்தில் கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. அவருடன் தொடர்பில் உள்ள இயக்குனர் ameer உக்கும் NCB அதிகாரிகள் சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் தமிழக ஆளுநர் rnravi டெல்லிக்கு சென்றிருந்தார். வழக்கமான பயணம் என்று எதிர்பார்த்த நிலையில் பின்னணியில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் இருக்கும் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் TN news சேனலுக்கு சிறப்பான பேட்டி ஒன்றை அளித்துள்ளார். அதில் நெறியாளர் ஆளுநர் பயணம் குறித்த கேள்விக்கு பதிலளித்தது. தமிழக சினிமா துறையில் உள்ள நடிகர்கள் போதைப் பொருளுடன் சம்பந்தம் இருப்பதாக 6 பக்கம் கொண்ட அறிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் கொடுத்து வந்ததாக தகவல் தெரிவித்துள்ளார்.
ஆளுநர் RN ரவியினுடைய டெல்லி விஜயம் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், அவர் NIA அபிஷியலையும் நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ அபிஷியலையும் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார். அதிலிருந்து ஒன்று வெளிப்படையாக வருகிறது. தமிழகத்தில் சினிமா துறையில் drug influence in cine industry என்ற ஒரு தலைப்பில் 6 பக்க கடிதத்தை அவர் கொடுத்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு. அது எது காண்பிக்கிறது? தமிழகத்தில் போதைப் பொருட்கள், குறிப்பாக சரத்குமார், நேற்று முன்தினம் பெங்களூரில் சில தெலுங்கு நடிகைகள் அஃபீம் சாப்பிட்டு கோக்கைன் சாப்பிட்டு நிர்வாண உடையில் இருந்தார்கள் என்றெல்லாம் போலீஸ் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்தன. தாங்கள் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ரேவ் பார்ட்டி பேர், அதைத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதையும் தவிர TNNEWS24 நேயர்கள் பலருக்கு இது தெரியும். ஒரு முக்கியமான சுசித்ரா, சுச்சி லீக்ஸ் போன்ற எல்லாம் வெளிவருவது தமிழக சினிமா துறைக்கு ஒரு மாபெரும் இழுக்கு என்று தான் ஆளுநர் RN Ravi அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
இனி தாங்கள் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வேன்.
ஓகே. ஆளுநர் அந்த தாக்கல் பண்ண அந்த 6 பேப்பர்ல வந்துட்டு 6 பக்க கடிதத்துல வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பேர் ஏதாவது இருந்தா கொஞ்சம் தகவலை பகிர்ந்துக்கலாம்ல சார்?
ஐயோ, அது கடிதம் எதுக்கான்னு சொன்னாங்க, அந்த டாப் சீக்ரெட்டுங்க, அதெல்லாம் பேச முடியாதுங்க சரத்குமார். ஒரு ஆளுநருக்கும் தெரிஞ்சு தெரியல, ஒன்னும் அது இன்னும் போக போக தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிருந்தா. ம். ம்.
போலீசார் வந்து old Mahabalipuram road, ECR, OMR ரோட்ல எல்லாம் போனா வச்சுங்க, எல்லாம் அங்க இருக்க 15 மாடி, இது 15 அறை உள்ள பங்களாக்கள் எல்லாம் இது மாதிரியான இரவு கூத்துகள் நடப்பதாக கேள்விப்படுகிறேன்.
ம். ம்.
அதெல்லாம் தமிழக போலீசார் கவனத்தில் வைத்திருப்பார்கள் என்று தான் ஆளுநர் நம்புகிறார். நானும் நம்புகிறேன்.
அப்ப போதைப் பொருள் விவகாரத்துல தமிழகத்துல ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் காத்திருக்கா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. எப்ப பெங்களூர்ல வந்துருச்சா, இப்போ பெங்களூரில் தெலுங்கு நடிகைகள் இருந்தார்கள்.
ம்.
இங்க தமிழ்நாட்டுல எப்பவுமே தெலுங்கு பைனான்சியர்ஸ், பொருளாதார இது சாரி பணம் கொடுப்பவர்கள், முதலீட்டாளர்கள் அதிகம் தமிழகத்தில் ஆந்திராவிலிருந்து.
ம். ம்.
அதனால்தான் என் டி ராமராவ் காலத்திலிருந்து சினிமா இண்டஸ்ட்ரீஸ்ல ஆந்திராவின் அதிகம் இருந்து. இப்ப பாருங்க, ஒரு தெலுங்கு நடிகை பிடிப்ப இப்படி வரிசையா வந்துட்டு இருக்குங்க இனிமேல்.